ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு சுவாமி சுகபோதனானந்தா ஓட பதிப்பு புத்தகம் இரண்டு. இதில் வந்து நம்ம ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலான்றதை வந்து இவரோட அனுபவம் அதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. விக விகடன் இருக்காங்களே, அவங்க மூலம் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இது வெவ்வேறு டாபிக் தலைப்புகளில் வந்து நம்மளுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? களிமண் தங்கமானது எப்படி? குறை சொல்ல குறை குறை சொல்லக்கூடாது. பணக்காரர் ஆகணும்னா துன்பத்துக்கு காரணம் யார்? வயசானால் எப்படி நடந்துக்கணும்? பெற்றோரை தவிர்க்க தவிக்க விடக்கூடாது. பொய் சொல்லாமல் இருக்கணும். அன்புக்கு யார் அடிமை? தியானம் பழகு தியானத்தை பழகணுமா? முடிவெடுப்பது டக்குன்னு முடிவெடுப்பது வந்து ஒரு கலையாம். எது தகுதியோ அதுவே வாய்க்குமா அப்படின்னு ஏகப்பட்ட கதை அனுபவ ரீதியாகவும் சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை வாங்கணும்னா விகடன் பிரசுரத்துலேயே இருக்குது. நீங்கள் அதில் போயிட்டே நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். Thank you.